ಇವರು ನಮ್ಮವರು ನನ್ನ ಹೆಸರು ಎಸ್ ಪಿ ಮುರುಗೇಶ್ವರ್ ನಲವತ್ತು ವರ್ಷನ ಬಳೆಯ ವ್ಯಾಪಾರ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀನಿ ನಾನು ಚಾಮರಾಜಪೇಟೆ ಬರುವಾಗ ಹನ್ನೆರಡು ವಯಸ್ಸು ನನಗೆ ಈಗ ನನ್ನ ಮದುವೆ ಆಗಿ ನನ್ನ ಮಕ್ಕಳು ನಮ್ಮ ಹೆಂಗಸರು ಮನೇಲಿದ್ದಾರೆ ಮಕ್ಕಳು ಕೆಲಸ ಹೋಗ್ತಾರೆ ನಮ್ಮ ಅಣ್ಣ ತಮ್ಮ ನಾಲ್ಕು ಜನ எல்லாரும் பல வியாபாரம் மாட்ரு நான் பரவாய எப்பத்தேழலில் இல்லை அங்கடியில் யாரு அங்கி இல்லை நாவே வியாபார மாத்தாது அவங்க நாம் வியாபாரம் மாவோ தூட் தீவிரி ஊட்டமா கர்நாடக கன்னடத்தாகி நம்ம சென்னாக பாட நம்ம வெளியே ஐதூராக மருத்துவோம் அங்கடி தைத்தீங்க பழக ஐதுவரைகா வந்து லாரியல் எல்லாம் பர்த்தது சோடஸ்புட்டு அங்கடி எத்தி சோடிசி நீர் நீர் ஹாக்கி நானே குட்ஸ் போட்டு ரெடி மாடுத்துனி சாயங்கால ஓகே அத்து கண்டை ஆமேலே நம்ம உடுக நம்ம தம் மக பர்த்தானே நம்ம ஜெயிலே இத்தானவன் வந்து எல்லா கலச மாமேல நான் எல்லோருக்கும் இது கூத்துக்கி வியாபாரம் திருக்கேனா நம்ம ஏன்னும் சம்பாதில்ல ஏன்னா ஆசைகள் தகண்ட நெட் இதோ வியாபாரம் ஃபஸ்ட்டு சனாயித்து இங்க வியாபாரிக்கு அங்கடி ஜாஸ்தியாயத்து சுமாரி வியாபார மழையெல்லாம் பார்த்தது குளி லாஸ் ஆகிறது ஒன்றினாபாக எல்லாம் தடுக்கோக்க இது லோடு வர்த்தது சவர ரூபாய் ஒன்று பள்ளி ஐநூறு ரூபாய் வர்த்தது அவத்து வியாபாராக அவத்தி இன்னூறு ரூபாய் வியாபாரம் ஆகல எல்லாம் கொடுக்கது லாஸ் ஆகிர் தது லாஸ் ஆகி ஆமேலேன்மாத்தீவ் இல்லைனா படி தகண்டி வியாபாரம் மாட் மாட் வந்து வியாபாரம் படக்காகலாஸ் அந்தவொத்து வியாபாரம் படக்காக லாபன வர்த்தா லாஸன அதுக்கு தகுக்கோல்ல நான் ಸಂತೋಷನೂ ಬಿಡೋಲ್ಲ ನಾನು ಕಷ್ಟ ಬಂದರೂ ನಾನು ಕಷ್ಟ ಅಂತ ಹೇಳ್ಕೊಳ್ಳೋಲ್ಲ ಎಲ್ಲ ಒಂದೇ ಥರ ಇರ್ತೀವಿ ದೇವ್ರನ್ನ ನಾವು ನೆನೆಸ್ಕೊಳ್ಳಿ ಬೆಳಗ್ಗೆ ಬರ್ತೀವಿ ನಮ್ಮ ದೇವ್ರಿಗೆ ನಮಸ್ಕಾರ ಮಾಡ್ತೀವಿ ಮಂಜುನಾಥ ಸ್ವಾಮಿಗೆ ಮಾಡಿದ್ವಿ ನಾವು ಪೂಜೆ ಪೂಜೆ ಮಾಡಿ ವ್ಯಾಪಾರ ಮಾಡ್ತೀವಿ ಎಲ್ಲ ಅವ್ರು ಕಾಪಾಡ್ಕೊಳ್ತಾರೆ ಅಷ್ಟೇ ನಮ್ಮ ವ್ಯಾಪಾರ ಚೆನ್ನಾಗಿ ಆಗಬೇಕು ಎಲ್ಲ ಒಳ್ಳೆ ಆಯಿಸಿ ಚೆನ್ನಾಗಿರ್ಬೋದು ಹೇಳ್ತೀವಿ ಅಷ್ಟೇ ಅಷ್ಟೇ ಬೇರೆ ಏನಿದೆ ನಮಗೆ ಚೆನ್ನಾಗಿ ಆಗಬೇಕು ಚೆನ್ನಾಗಿರಬೇಕು பேரே பாரா நமக்கு ஏன் பேர் நமக்கு எல்லாரும் சார் எல்லாரும் சேனாக இருந்தால் நம்ம சேனாகிரோது நம்ம மாத்திர கிட்டப்பிட்றேனா எல்லாரும் சேனிர் இல்லை அவரு அவரு கலசல்தாரே நம்ம வியாபாரம் அவரேன்னு மாடி பிடிய யாரும் கேட்கல நம்ம வியாபாரம் நான் மாத்தீங்க ಯಾಕೆ ನಾವು ಇದು ಮಾಡಿದ್ರೆ ನಮ್ಗೆ ಆಗಲ್ಲ ಅಂತ ಮಾಡ್ತಾ ಇರೋದು ಮಕ್ಕಳು ಓದಿರೋದು ಎಲ್ಲ ಒಳ್ಳೆ ಊಟ ಮಾಡಿರೋದು ಎಲ್ಲ ಇದ್ದರೆ ನಾನು ಆಸ್ತಿ ಸಮಾನ ಮಾಡಿಲ್ಲ ಅಷ್ಟೇ ಮಕ್ಕಳೆಲ್ಲ ಓದಿ ಚೆನ್ನಾಗಿದ್ದಾರೆ ನಮಗೆ ನಾವು ಕರ್ನಾಟಕದಲ್ಲಿ ಬಂದು ನಾವು ಈ ಬಾಳೆಹಲೇನೆ ನಮ್ಮನ್ನ ಕಾಪಾಡಿರೋದು ಇರೋದು ಕರ್ನಾ ಕನ್ನಡ ತಾಯಿ ಕಾಪಾಡಿರೋದು ಬಾಳೆ ಆದರೆ ನಾವು ಬಿಡೋಕೆ ಆಗ್ತದ ಬಿಡೋಕ್ಕಾಗಲ್ಲ ಎಷ್ಟು ವಯಸ್ಸಾದರೂ ವ್ಯಾಪಾರ ಮಾಡ್ತಾ ಇರ್ತೀವಿ ಇವರು ನಮ್ಮವರು